ரகு, உன்னுடைய செய்கைக்காக நான் ரொம்ப வெக்கப்படுறேன். இந்த கவர்மெண்ட் எனக்கு ராவ் பகதூர் பட்டம் கொடுத்து கௌரவப்படுத்திருக்கு. நீ இப்ப செய்துட்டு வந்திருக்கிற காரியத்தினால என்னுடைய மரியாதை அந்தஸ்து எல்லாம் பாழா போச்சு.
வெள்ளைக்காரங்க கொடுத்த பட்டம் தான் உங்களுக்கு முக்கியம்னா, நான் பிறந்த மண்ணோட கௌரவம் தான் எனக்கு முக்கியம். என் தாய்நாட்டின் கையில பூட்டி இருக்கிற அடிமை விலங்கு உடைச்செறியதான் என் லட்சியம். அந்த வெள்ளைக்கார நாய்கள் அவங்க நாட்டுக்கு விரட்டுறதுதான் என் கடமை.
ரகு, உன்ன மாதிரி புரட்சிக்காரனுக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது.
உங்களை மாதிரி துரோகிகளுக்கு இந்த நாட்டுல இடம் கிடையாது.
ரகு,
ராபகதூர்,
மிஸ்டர் ரகு, ஓட முயற்சி பண்ண சுட்டுடுவேன்.
இன்ஸ்பெக்டர், இவனை போல பயங்கரவாதியை உள்ள தள்ளுறதுல நான் சந்தோஷப்படுறேன். அப்பா மகங்கிற உறவு எங்களுக்குள்ள அருந்து போச்சு. இனிமே இவன் ராவ் பகதூர் ரங்கநாதனுடைய மகன் சொன்னா எனக்கு அவமானம்.
நான் அதை பத்தி கவலைப்படாத. கையால் ஆகாதவன் தான் அப்பன் பேரை கைத்தடியா உபயோகிப்பான்.
தம்பி, அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க தம்பி.
இன்ஸ்பெக்டர், இந்த தேசத்துக்காக தன்னையே அர்ப்பணிச்சுக்கிட்ட என் தெய்வம் ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு தடவை காலை தொட்டு கும்பிட்டுக்கிறேங்க.
நோ சார், பாவம் கர்ப்பிணி பொண்ணு, கொஞ்சம் தயவு பண்ணுங்க. சரி சரி, சீக்கிரம். பிடிங்க அவனை, விடாத அவனை, பிடி.
உன்னுடைய புருஷன் எங்க தலைமறைவா இருக்கான்னு சொல்லு.
தெரியாது, எனக்கு தெரியாது. அவர் எங்க இருக்காரு எனக்கு தெரியாது.
உண்மையை உனக்கு மறைக்க தெரிஞ்சா அதை எப்படி வரவழைக்கணும் எங்களுக்கு தெரியும். என்ன
தப்பிச்சு போன ரகுவோட மோட்டார் சைக்கிள் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. மலையிலிருந்து கீழே விழுந்ததுல மோட்டார் சைக்கிள் தூள் தூள் ஆயிடுச்சு சார்.
அப்புறம் ரகு?
இறந்து போன ரகுவோட பாடியை கண்டுபிடிக்கவே முடியல சார்.
அம்மா, அம்மா, இன்னைக்கு நீங்க வேலையில இருந்து சீக்கிரம் வந்துருங்கம்மா.
எதுக்குடா அசோக்?
இன்னைக்கு எங்க ஸ்கூல்ல சுதந்திர தின விழா கொண்டாட போறாங்க. விழா முடிவுல எல்லாருக்கும் பரிசு கொடுப்பாங்க. நான் எத்தனை போட்டியில ஜெயிச்சிருக்கேன் தெரியுமா? High jump, long jump, running race, குதிரை சவாரி. அம்மா நீங்களும் வாங்கம்மா விழாவுக்கு. அம்மா, சுதந்திர தினம் அன்னைக்கு எல்லாரும் சந்தோஷமா இருக்கும்போது நீங்க மட்டும் ஏம்மா வருத்தமா இருக்கீங்க?
சுதந்திரம் கிடைக்கிறதுக்காக கஷ்டப்பட்ட பல ஆயிரம் பேர்ல உங்க அப்பாவும் ஒருத்தர். பத்து வருஷத்துக்கு முன்னாடி சுதந்திர போராட்டத்துல கலந்துகிட்டாருங்கிறதுக்காக உங்க தாத்தா உங்க அப்பாவை விட்டு விட்டு விரட்டிட்டாரு.
இப்போ அப்பா எங்கம்மா இருக்காரு?
அது தெரிஞ்சா நாம ஏன் தனியா இருக்கிறோம்? எங்க இருக்காரோ எப்படி இருக்காரோ தெரியாதுப்பா.
தாத்தா இருக்காருன்னு சொன்னீங்களே, அவரை கேட்டா?
அவருக்கும் தெரிஞ்சிருக்காது. உங்க அப்பா தான் உங்க தாத்தா கூட சண்டை போட்டுட்டு போயிட்டாரு.
தாத்தாவோட பேர் என்னம்மா?
உங்க அப்பாவே உங்க தாத்தாவோட பேரை சொல்ல விரும்ப மாட்டார். கையால் ஆகாதவன் தான் தன்னோட அப்பா பேரை கைத்தடியா உபயோகிப்பான்னு சொல்லுவார். சரி, நேரமாச்சு, நீ ஸ்கூலுக்கு போப்பா.
சரிம்மா.
அடுத்தது பரிசளிப்பு விழா. இவ்விழாவின் தலைவர் ராவ் பகதூர் ரங்கநாதன் அவர்கள் பரிசுகளை வழங்குவார். Running race first prize Ashok. குதிரை சவாரி முதல் பரிசு அசோக்.
ஏன் சார் அசோக் தவிர வேற யாருமே பரிசு வாங்கல போல இருக்கு.
அசோக் தான் இந்த ஸ்கூல்லயே புத்திசாலி பையன்.
Very good, very good. இவனுடைய பெற்றோர் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. தம்பி, உங்க அப்பா பேர் என்ன?
கையால் ஆகாதவன் தான் அப்பா பேரை கைத்தடியா உபயோகிப்பான்.
அந்த பையன் பேசினதை கேட்ட உடனே எனக்கு உன் சின்ன எஜமா ஞாபகம் தான் வந்துச்சு. ரகுவுக்கு ஒரு பையன் இருந்தா இவன் வயசுதான் இருப்பான்.
சுதந்திரம் கிடைச்சும் சின்ன முதலாளி இன்னும் வீடு வந்து சேரல. அவர் உயிரோட தான் இருக்காரா இல்லையாங்கிறதே தெரியல முதலாளி.
மாறுதல் இருந்தா தான் சரித்திரம்னு சொல்லுவாங்க. ஆனா என் சரித்திரம், என் குடும்பத்தோட சரித்திரம் எல்லாமே என்னோட முடிஞ்சிரும் போல் இருக்கு. வெள்ளைக்காரனுக்கு அடிமையா நான் வாழ்ந்ததுனால என் மகன், மகாலட்சுமி போல மருமக எல்லாரையும் நான் இழந்துட்டேன்.
எண்ண முடியாத செல்வம் இருக்கு, ஆனா என்ன பிரயோஜனம்? எண்ணி ஒரு வாரிசு கூட கிடையாது.
டிரைவர், கொஞ்சம் வண்டி நிறுத்தப்பா. நான் இங்கேயும் இறங்கிற முதலாளி, நாளைக்கு வந்து சந்திக்கிறேன். வர்ற முதலாளி.
சரி.
வணக்கங்க.
வேட்டைக்கு போன இடத்துல ஒரு பறவையும் கிடைக்கலன்னு ஏமாற்றத்தோட திரும்பி வந்துகிட்டு இருந்தேன். ஆனா இப்ப அழகான மயில் கிடைச்சிருக்கு.
ஐயா,
நீ இந்த இடத்துக்கு வேலைக்கு வந்ததுல இருந்து நான் உன் மேல குறி வச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
அம்மா, அம்மா.
பையன் நீ திரும்ப வர மாட்டான். சந்தர்ப்பத்தை சாதகமா பயன்படுத்திக்கிட்டா ராவ் சொத்து பூரா நமக்கு தான். ஐயா ஐயா, எங்க வாரிசே இல்லாம போயிடுவான்னு கவலைப்பட்டு இருந்தீங்களே, உங்க கவலையை என்னால தாங்க முடியல. எங்கெங்கயோ அலைஞ்சு திரிஞ்சு தேடி தம்பி கூட்டு வந்திருக்கேன். உங்க பேரு ரமேஷ்.
யாரு? ரமேஷா?
ஆமாங்க, நம்ம சின்ன ரகுவோட பையன். உங்க பேரு
என் பேர் என்ன?
தம்பி. தாத்தா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்க.
Yes, Rosie here.
No, Cleopatra தான் பேசணும். இந்த பிசினஸை பொறுத்த வரைக்கும் உன் பேர் கிளியோபாட்ரா. அண்டர்ஸ்டாண்ட்?
கிளியோபட்ராவுக்கு அழகுண்டு, அறிவு கிடையாது. மன்னிக்கணும் பாஸ்.
ஜாக்கிரதையா நடந்துக்கணும். என்ன உன் கடிகாரத்தை செக் பண்ணிட்டியா?
பத்து மணியாக இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்கு.
இன்னும் அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணு. கரெக்டா பத்து மணிக்கு ஏஜென்ட்டும் கம்பார்ட்மெண்ட்டுக்கு வருவான்.
ஏஜென்ட் பேரு, ஐ மீன் அவருடைய கோடு?
சிகப்பு ரோஜா.
சிகப்பு ரோஜா. Okay boss. யாரது?
Red rose.
என்னது, இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்கே.
Well, the flower has bloomed earlier than it should have, madam.
Tamil பேச தெரியாதோ?
Mm, French கூட பேசுவேன். Je t'aime beaucoup, mademoiselle.
அஞ்சு நிமிஷம் முன்னாடி வந்த காரணம்?
Uh, இந்த Cleopatra சலுகை.
அஞ்சு நிமிஷம் தானா?
Well, in five minutes you can learn a hell of a lot of things, you know.
Diamonds business பத்தி உங்களுக்கு தெரியுமா?
What? <laughs> My name is Diamond Richard. இதுக்கு முன்னால எத்தனையோ business பண்ணிருக்கேன், but ஓடிட்டு இருக்கிற ட்ரெயின்ல this is my first job.
உங்க பிசினஸும் ஓடிக்கிட்டே இருக்க வேண்டாமா?
Bloody humorous girl you are. வைரத்தை விட கூர்மையான கண்கள், அதை விட பளபளப்பான கண்ணங்கள். Wow, holy smoke. You're a beautiful girl, Cleopatra. Thank you. Oh, oh my. Fabulous, exquisite, beautiful.
எது, வைரமா கிளியோபட்ராவா?
Both, of course, ரெண்டுமே தான். அழகை பார்த்தா மயங்குற, what do you call that? Uh, Russican. I'm a connoisseur of beauty, madam. And now the price, விலை என்ன?
வைரத்தோட விலை அஞ்சு லட்சம்.
Mm-mm, uh, uh. <laughs> அப்போ Cleopatra?
யாரது?
சிகப்பு ரோஜா,
ஒரே சமயத்துல ரெண்டு சிகப்பு ரோஜாவா?
யார் நீ?
சிகப்பு ரோஜா.
எப்படி நம்புறது?
பெட்டியில் அஞ்சு லட்சம் பணம் இருக்கு, பாருங்க.
யார் நீ?
Well, I told you I'm Red Rosa, Sigappa Rosa.
இல்ல, போலீஸ் சிகப்பு ரோஜா.
Hands up.
சாகறதுக்கு தயாராயிரு.
My God, this is preposterous. Well, uh, uh, I'd like to pray to my Lord God before I die.
என்னது?
Uh, well, uh, சாகறதுக்கு முன்னாலே சாமி கும்பிடணும். Please. Thank you. Lord, forgive me of all my sins. My dear man, under pote kudu. And now, my little girl, that pote, this particular pote. And bye, Cleo. Bye, Red Rose. <laughs>
Mike, எப்படி அவனை புடிச்சாகணும்? அவனை பத்தின அடையாளங்களை போலீஸ் கொடுத்துரு. அவனுடைய வேன் நம்பரை கொடு. ஓகே.
அசோக், அசோக், மாமியார் வீட்டு ஆளுங்க வராங்க, சம்பந்தம் பேச வராங்க போல் இருக்கு.
வேகமா கிண்டி பக்கம் போ.
என்னது கிண்டி பக்கமா? ஏப்பா குதிரையில ஏறி தப்பிச்சு போறியா? கிண்டி குதிரையில போனா சுத்தி சுத்தி வரும்பா.
சொன்னதை செய்டா.
சரி, அவன் வாட்ட சாட்டமா இருக்கான், நம்ம கப்ப கட்டி நமக்கே காபி தருவான் போல் இருக்கு. மாமியார் வீட்டுல இருந்து நாலா பக்கமும் வந்தாச்சு, மேலத்தாளத்தோட மாப்பிள்ளை தான் மிச்சம். அப்பவே எங்க அப்பா சொன்னாரு போலீஸ்ல சேர்ந்துடுறான்னு. நான் கேட்டேனா?
அந்த டிரைனேஜ் கிட்ட கொண்டு போய் நிறுத்து.
ஏன் கேட்கல? மிஸ்டர், ஆறு அடிச்ச காது விழாதா?
எதுங்க உடுப்பி ஹோட்டலுங்களா? அது அந்த பக்கம் இருக்குதுங்க.
ஏன்பா காது என்ன செவிடா?
சாவியை கொடுமே.
அந்த பத்திரிகை என்ன வரலீங்களா?
என்னது கீ தெரியாதா? கீ
ஏங்க எல்லாரும் கீக்கின்னு பறவை மாதிரி கத்துறீங்க? ஓ, இந்த சாவிங்களா போட்டா அப்படி சிக்குன்னு திறக்குமே. அது சாவி இல்லைங்களே.
நான்சென்ஸ்.
உங்களுக்கு காது கேட்காதா?
அந்த பூட்டா வர.
ஐயோ.
சபாஷ்.
Oh, thank you.
I love you.
ஏய், என்ன மேன் வம்பு பண்ற?
வம்பு பண்ணல மேடம். நீங்க அந்த இதயத்துல எழுதி வச்சிருக்கிறத படிச்சேன்.
யார் நீ?
சத்யவந்தன்.
சத்யவந்தனா? ம், மூஞ்சிய பார்த்தா புழுகு மாஸ்டர் மாதிரி இருக்கு.
சே, நான் அப்படிப்பட்டவன் இல்ல. ஆனா உங்களுக்காக ஒரு ஆயிரம் பொய் கூட சொல்ல தயார். ஃபார் எக்ஸாம்பிள், உங்க கண்ணு அழகா இல்லைன்னு போய் சொல்லலாம், உங்க கன்னம் பளபளப்பா இல்லைன்னு சொல்லலாம், உங்க இடை கொடி மாதிரி இல்லைன்னு சொல்லலாம், உங்க தொடை வாழை மாதிரி.
ஷட்டா, என்ன மேன் ரொம்ப கீழே போற? இதுக்கு மேல பேசின சுட்டு சுட்டு பொசுக்கிடுவேன் ஜாக்கிரதை.
சுட்டு பொசுக்கிடுவீங்களா? சுட்டு பொசுக்கிறதுக்கு நான் என்ன அந்த காலி பாட்டில? Thank you, thank you. என்ன நீங்களே கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு இருக்கீங்க? உங்க ஃப்ரெண்ட கொஞ்சம் சொல்லு. ஹலோ ஹலோ, ஏய் ஹலோ, ஏய் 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 மகேஷ், எழுந்துடா சோம்பேறி
இப்ப நம்ம வீட்டுக்கு தானே போறோம்.
முட்டாள். நம்ம பொட்டி அந்த பொண்ணு வண்டியில போயிடுச்சுடா.
பொட்டி குட்டியோட போயிட்டான்.
இந்த வீடுதான். போர்டை பத்தியாடா? Rajaram I P S commissioner of police.
Disgusting, degrading. அன்னைக்கு என்னடானா ஓடுற காரை நிறுத்தி கொள்ளையடிச்சிருக்கிறான், இன்னைக்கு ஓடுற ரயில்ல இருந்தே கொள்ளையடிச்சிருக்கிறான். இத்தனை செய்யறது ஒருத்தன், that one man. நம்ம எல்லாரும் சேர்ந்து அவனை பிடிக்க முடியல. What a shame.
Excuse me sir, அவன் ஒருத்தன் தான் எல்லாத்தையும் செய்யறான்னு எப்படி சொல்ல முடியும் சார்?
அவன் செய்யற விதம், அதுல இருக்கிற வேகம், அதுல இருக்கிற புத்திசாலித்தனம். எல்லாரும் முன்னாடி கொள்ளை அடிச்சிருக்கிறான், ரயில்ல இருந்து வேனுக்கு தாவி இருக்கிறான், வேனை கொண்டு வந்து நடு ரோட்ல நிறுத்திட்டு உங்க கண்ணு முன்னாலேயே தப்பிச்சுட்டான். எப்படி?
அங்கிள், ஒருவேளை அவன் மனுஷன் இல்ல மந்திரவாதியோ என்னமோ, பில்லி துணி வச்சுதான் பிடிக்கணும் போல இருக்கு.
Will you shut up?
Sorry uncle, நான் என்ன சொல்ல வந்தேன்னா அவன் ஒரு சூப்பர்மேன். வாவ்,
சுஜாதா, அந்த எமர்ஜென்சி லைட் எங்க?
அது செவன்டி செவன் மார்ச்ல போனதுதான். அப்புறம் அதை பத்தி யாரும் கவலைப்படல.
கோவிந்தனை கூப்பிட்டு மெழுகுவர்த்தி ஏத்தி வைக்க சொல்லு.
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா.
யாருது?
நான் தான் எலக்ட்ரிஷியன் கோவிந்தாச்சாரி.
நீ எப்படி இங்க வந்த?
நான் எங்க வந்தேன்? அவன் தான் அனுப்பிச்சு வச்சான். கோவிந்தான்னு கூட்டதும் கோன்னு அனுப்பிச்சுட்டேன்.
அவன் தான் யாரு?
அவன் எங்க அப்பன் ஏழுமலையான் வெங்கடாஜலபதி பாலாஜி. உங்களுக்கு தெரியாதா? நீங்க சைவால கோச்சுக்காதீங்க. எழுத்தாத்துல வேலை பண்ணிட்டு இருந்தேன். சட்னி இங்க விளக்கு போறத பார்த்தேன். நேரம் இங்க வந்துட்டேன். ஆபீஸுக்கு போனா நீங்க போன் பண்ணலன்னு ரெண்டு நடையா அனுப்புவேன்.
சரி சரி, நிக்காம வேலை கவனி.
சரி என்ன? ஐயோ, இது என்ன ஒரே போலீஸ்காரால நிக்கிறா? முந்தையெல்லாம் சைக்கிள்ல லைட் இல்லைன்னா தான் பிடிப்பேன், வீட்டுல லைட் இல்லைன்னா கூடவா? என்ன கை தவறி பவர் ஸ்டேஷனுக்கு போனா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன் போட்டுட்டோம்.
யோ, இது போலீஸ் கமிஷனர் வீடு, பேசாம வேலை கவனி.
கமிஷனர் விட கமிஷனர் ஆயிட்டீங்க இல்லையா?
அதான் கமிஷனர்.
நீங்க தான் கமிஷனரா? கமிஷனர் ஓப்பனா இருக்கும்னு நினைச்சேன், மன்னிச்சுங்க, தப்பா நினைச்சுக்க. ஐயோ, என்னது உங்க ஆத்துல மொத்தத்துல சோஃபா போட்டிருக்கு? ஏண்டாப்பா? அம்மா உங்க பொண்ணு? ஆமா, உங்க ஆத்துல டிவி இருக்கா?
ம் இருக்கு
இது அந்த ஐஸ்பட்டு ரெஃப்ரிஜரேட்டர் இருக்கா?
இருக்கு.
அனாவசியமா கேள்விலாம் எதுக்கு? வேலை பார்.
அண்ணா, இதெல்லாம் தொழில் விவகாரம்னா ரோடு எவ்வளவு போறதுன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? நான் கேட்கிறேன்.
ம் சரி சரி. Modular record player, refrigerator, iron box, A C.
அது போதும் போதும். ஏசி இருக்கோ இல்லையோ? அப்ப அங்கதான் விஷயமே இருக்கு.
ஆ
நாங்க ஐசுமோ சொல்லுங்க.
ம் வாங்க வாங்க.
அம்மா வயசானவன் இருட்டுல கண்ணு தெரியாது, கை பிடிச்சா ஐசும்போ.
ம்
அது கையில டார்ச் லைட்டு.
வாங்க.
ரெண்டுமே குழந்தை, இந்த சுவிட்ச் போர்டு எங்க இருக்கு?
அங்கதான் இருக்கு.
சரி, இப்ப நீ எங்க இருக்க? ஐயோ, என்ன தெரியுமா குழந்தை, இருட்டுல பார்த்து நடக்கூடாதோ?
இருட்டுல எப்படி பார்த்து நடக்க முடியும்?
கிளம்பிட்டுட்டா
யோ, ஏன் என் காலை பிடிக்கிற?
நான் எங்க பிடிக்கிறேன்? என் அப்பன் பாலாஜி அவன் பிடிக்க வைக்கிறேன். அவனே வேற மாதிரி நினைச்சிருந்தான்னு வச்சுக்கோ, இத்தனை நாள் உங்க ஆளையா பிடிச்சிட்டு இருப்பேன், முகத்தை பிடிச்சிட்டு இருப்பேன்னு சொல்ல வந்தேன். தடிக்க வந்து முகத்துல அடிபட்டு இருந்தேன்னா நல்ல வேலை முகத்துக்கு வந்தது முழங்காலோட போயிடுச்சு.
ஏய், என்ன இது?
இது இதெல்லாம் விரல்.
ஆ, அது தெரியுது.
ஸ்பரிச விஷயம் தொட்டு பார்த்தே சொல்லுல. குழந்தைக்கு பரதநாட்டியம் வருமோ? பெரிய டான்ஸரா இருக்கணுமே.
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
அட
ஏய்,
ஆஹா, இந்த கைய பாருங்களேன். இது பிஞ்சு கையில பிஸ்டல் பிடிக்கிற கை, சரியா?
சீ, விடு கைய. ஏய்,
ஆஹா, இது கண்ணா? இது இல்ல, பிலிப்ஸ் பல்பு.
What?
வாட்டு என்ன ஒரு நானூறு வாட் இருக்கும்.
யோ, நீ எலக்ட்ரிஷியனா இல்ல ஜோசியம் பாக்குறவனா?
எலக்ட்ரிஷியன் என்னோட தொழில், ஜோசியம் பகவான் ஏழுமலையான் கொடுத்த பிச்சை.
ம், சரி சரி, வந்த வேலை கவனிப்போ.
சரி, வந்த உடனே வேலையை கவனிச்சா நான் இருக்காது என்ன இப்படி வாழ்த்துட்டே இருக்கேன். ராமா கண்டுபிடிச்சுட்டேன் கண்டுபிடிச்சுட்டேன்.
எத?
ஒண்ணும் இல்ல, எதை தேடி வந்தானோ கண்டுபிடிச்சேன். ஒண்ணும் இல்ல, ஏதோ ஒரு நிமிஷம் வேலை முடிஞ்சிடும். அப்பா கோவிந்தா,
ஐயே, ஏன் இப்படி கத்துற?
என் வேலையை நான் முடிச்சுட்டேன். இனிமே எல்லாம் பகவான் கிருபை. மேல இருக்க அவனை கேட்க வேண்டாமா? அதனாலதான் மேல இருக்கிறவன லைட்டா போடுறாப்பா.
காரியம் ஆயிடுச்சா?
பாத்தியா பகவான் மகிமையே.
யோ, ஏன் சும்மா இப்படி பாக்குற?
ஒண்ணும் இல்ல, இருட்டுல பார்த்தது வெளிச்சத்துல தெளிவா பாத்துக்கலாமே என்னதான். உங்க ஆத்துல டெய்லி இந்த மாதிரி பீஸ் போகப்படாதான்னு வேண்டிக்கிறேன் ஏழுமலையானு.
நீ நீ வெளியில போ.
போல போல.
ஆசை பாரு.
அட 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 கமிஷனர் என்ன பங்களாவை வெகு ஜோரா கட்டிருக்காரு. போங்க, போயிட்டுமே.
ரொம்ப thanks.
என்னத்துக்கு அதெல்லாம்? மேல இருக்கிறவன் அவன் ஏற்பாடு.
ஏ மிஸ்டர், நெல்லு பெட்டிக்குள்ள என்ன இருக்கு?
எலக்ட்ரீஷியன் பொட்டிக்குள்ள என்ன இருக்கும்? ஞாபகம் இருக்கும். பீஸ் பல்பு, இது இந்த சுவிட்சு, வயிறு, வெங்கடாஜலபதி படம், மாத ஜோதிட பத்திரிக்கை, ரேஸ் டிப்ஸ் புஸ்தகம்.
அப்புறம்
அப்புறம் அண்ணா மானத்தை வாங்க பாக்குறாள். உள்ள ஊசி போன புளியோதரை வச்சிருக்கேன்.
Clear out, clear out.
போலாமா? பெரியவா பெரியவா சொல்லிட்டா வந்தாவா? போயிட்டுமா போயிட்டுறேன்.
அங்கிள், அந்த எலக்ட்ரிஷியன் போயிடுச்சா?
என்னம்மா அந்த அறுவையா போயாச்சு?
ஐயோ, அந்த ஆள் இந்த பெட்டி விட்டுட்டு போயிடுச்சே.
இதே மாதிரி ஒரு பொட்டி அவன் கையில இருந்தது.
அப்ப இது?